கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களே, எருதொடு மாறேல் என்பதற்கேற்ப கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு துடிக்கிறவங்க. யாராவது வாக்கு கொடுத்து அதன்படி நடக்கலைன்னா கோபம் வரும். இந்த துன்முகி வருஷத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்துல சப்தம விரயாதிபதி செவ்வாய் தர்மகர்மாதிபதியான சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானத்துல குரு ராகு, தொழில் ஸ்தானத்துல கேது, ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்துல உச்சமாக இருக்கிறார். இப்ப உங்களுடைய ராசிநாதன் ஹோரையில தான் இந்த துன்முகி வருஷமே பிறக்குது. அதோடு மட்டும் இல்லாம உங்களுடைய ஷஷ்டாஷ்டக லக்னமான துலா லக்னத்தில் இந்த துன்முகி வருஷம் பிறக்குது. இந்த துன்முகி வருஷத்தை பொறுத்தவரை உங்களுடைய பலாபலங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா, குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அகலும். தாய் தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலும். சொத்து சார்ந்த பிரச்சனைகள்ல ஒரு நல்ல முடிவு வந்து சேரும். பூமி, மனை, வாகனம், ஆடை, ஆபரணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த கோர்ட் கேஸ் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். பழைய வீட்டை புதுப்பிக்கணும், புதுசாக வீடு வாங்கணும், புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு பொன்னான காலமாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுபகாரிய சிக்கல்கள் தீரும். சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வம் கோவில் சம்பந்தமான நேர்ச்சைகள் இந்த வருஷம் நடக்கும். நிறைய புனித யாத்திரைகள், புனித ஸ்தலங்களுக்கு நீங்க போயிட்டு வருவீங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை கடுமையான முயற்சி தேவை. பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலிடத்துடன் சிற்சில வாக்குவாதங்கள் ஏற்படும். முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தகுந்த ஆலோசனைக்கு பிறகு நீங்க முடிவெடுங்க. யாரை பற்றியும் யாரிடமும் விமர்சனமோ அல்லது நகைச்சுவையாக பேசுவதோ எதுவும் வேண்டாம். யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் முக்கியம். குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்கு. இந்த வருஷம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியில அதிகமான பலன்களை, நல்ல பலன்களை பெறப்போகும் ராசிகளில் உங்கள் ராசியும் ஒன்று. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கட்டமைப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள்.
இந்த ராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு இந்த வருஷம் முதல் பகுதி கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் பின்பகுதி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கலைத்துறையினருக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மாணவ மாணவியரை பொறுத்தவரை முற்பகுதி நல்லா இருக்கும், பிற்பகுதி நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னாலும் கூட கடுமையான முயற்சிகள் எடுத்தால் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்ல எண்ணியிருந்தவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து சேரும். முன்னோர்களை வணங்குவது, அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று மல்லிகைப்பூவை அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வருவது, 5 முக மண் அகல் விளக்கில் இலுப்ப எண்ணெய் நெய்யும் கலந்து விளக்கேற்றுவது மிகச்சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வந்தால் மிகச்சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.